வணக்கம் மக்களே, ஒரு சூப்பரான சஸ்பென்ஸ் த்ரில்லர் சைக்கோ கில்லர் படத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் மிட் நைட். இது ஒரு கொரியன் ஃபிலிம். படத்தோட ஆரம்பத்திலிருந்து எண்டு வரைக்கும் செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். வாங்க இப்போ நாம படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு கேர்ள் மிட் நைட்டில் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரா. அவ நேரம் அன்றைக்கி ஒரு டாக்ஸியும் அவருக்கு கிடைக்குதில்ல. அந்த நேரம் பார்த்து பக்கா டீசெண்டாக ஒரு பையன் பக்கத்தில் வேனை நிறுத்தி, ஏன் ரோட்டில் தனியாக போகிறீங்க, திருடங்க தொல்லை அதிகமாக இருக்கும், வாங்க வண்டியில் போகணுன்னு கூப்பிட்றான். பட் அடுத்தவங்களோட நான் வாரதில்லைன்னு இக்னோர் பண்ணிவிட்டு இவன் நடக்க ஆரம்பிச்சிடுறா. அப்புறமா பக்கத்தில் ஒரு வண்டியில் ஏதோ சத்தம் கேட்க என்னன்னு கிட்ட போய் பார்க்குறா. அந்த வேனுக்குள்ளே ஒரு பொடி கிடக்கு. அப்புறம் அந்த வேன் பக்கத்தில் போன அந்த பொண்ணும் அவ்வளோதான். இவங்க ரெண்டு பேருமே கொலை பண்ணது வேற யாரும் இல்லை, ஃபெஸ்டாவுக்கு ஹெல்ப் பண்ண வந்தானே அவன்தான். பார்க்க பக்கா டீசெண்டாக இருக்க அவன் தான் இந்த படத்தோட சைக்கோ கில்லர். அடுத்து நம்ம படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. இவ பேர் கியோங் மீ. இவ ஒரு கால் சென்டரில் ஒர்க் பண்ணுறா. ஆனால் இவக்கும் இவங்க அம்மாவுக்கும் வாயும் பேச முடியாது, காதும் கேட்காது. அன்னைக்கு ஆஃபீஸில் கிளைண்ட்டோட ஒரு பார்ட்டி செட் ஆகுது. ஸோ கியோங் மீ பார்ட்டிக்கு போகிறா. இப்போது இந்த படத்தோட அடுத்த ஃபேமிலியை காட்டுறாங்க, அதாவது ரெண்டாவது ஃபேமிலியை காட்டுறாங்க. அங்கே ஜோன் டக்கும் அவரோட தங்கச்சி ஜியோஜின்னும் வாழ்ந்து வராங்க. இவங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது, தங்கச்சிக்கு எல்லாமே அண்ணன் தான். ஜியோஜின் ரொம்ப செல்லமாக அதே நேரம் ஃப்ரீடமாக வாழ்கிற பொண்ணு. ஒரு நாள் பாய் ஃப்ரெண்டோட டேட்டிங் போக அண்ணன்ட்ட பெர்மிஷன் கேட்குறா. அவள் அண்ணனும் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போ, ஆனால் நைட் 10 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும்னு கண்டிப்பாக சொல்கிறான். ஆனால் 12 மணிக்குள்ளே வந்துடுவேன் நான் சொல்லிட்டு அவள் வீட்டை விட்டு கிளம்பிடுறா. இப்போ இரவாகிறது, நேரம் மிட் நைட்டை தாண்டிடுச்சு. கால் சென்டரில் கிளைண்ட்டோட பார்ட்டிக்கு போன நம்ம ஹீரோயின் கியோங்மி பாட்டி முடிய நேராக வண்டி எடுத்துகிட்டு அவள் அம்மாவை பிக் பண்ண போகிறா. அவள் அம்மாவும் ஒரு துணி கடையில் வேலை செய்கிறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அவங்க அம்மாவுக்கு போனஸ் கிடைக்குது. ஸோ இந்த பணத்தை எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறேன்னு கூட வேலை செய்கிறவங்க கேட்க, இந்த பணத்தை எடுத்துகிட்டு நானும் என் பொண்ணு மட்டும் ஃபிஜி ஐலாண்ட் போய் சந்தோஷமாக இருக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. இப்போது கியோங்மி வந்துடுறா. அம்மாவை பிக் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க வீட்டுக்கிட்ட கார் பார்க் பண்ண வழி இல்லை. ஸோ பக்கத்தில் இருக்க ஃப்ளாட்டில் கொண்டு போய் காரை பார்க் பண்ணிவிட்டு வர போகிறா கியோங்மி. இந்த நேரத்தில் அவங்க அம்மாவை ரோடு ஓரமாக நிற்க சொல்லிவிட்டு கார் எடுத்துகிட்டு அவள் பார்க்கிங்க்கு போயிடுறா. ஸோ இவங்க கெட்ட நேரம் இன்றைக்கி யாரையாச்சும் கொலை பண்ணணும்னு வெறியோடு அந்த பக்கமாக வேனை வச்சுட்டு காத்துட்ருக்கான் அந்த ஏரியா சைக்கோ கில்லர். அந்த வழியாக கியோங்மியோட அம்மா போகிறத பார்த்து வயசானாலும் பரவாயில்ல, இன்னைக்கு இவங்களை அறுத்து கொலை பண்ணிடணும்னு ஒரு கூரான கத்தி எடுத்துகிட்டு அவங்க பின்னால் வேகமாக ஓடுறான். ஸோ அந்த நேரம் பார்த்து பாய் ஃப்ரெண்டோட டேட்டிங்க்கு போன ஜியோஜின் அந்த பக்கமாக எதிர்த்து வாரா. இப்போ உடனே அம்மா பக்கம் இருந்து ஜியோஜின் பக்கமாக திரும்பிடுறான் அந்த சைக்கோ கில்லர்.
இப்போ கியோமி காரை பார்க் பண்ணிட்டு நேராக அம்மா கிட்ட வந்துட்டுருக்கா. அந்த நேரம் பார்த்து ஒரு சந்துக்குள்ளே என்னை காப்பாற்றுங்கன்னு சத்தம் கேட்குது. என்னவா இருக்கும்னு பார்க்குறா. இருட்டில் ஒன்றும் விளங்கலை. ஆனால் ஒரு பொண்ணோட ஷூ அதுக்குள்ளே இருந்து வந்து வெளியே விழுது. ஸோ யாரோ ஆபத்தில் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு கிட்ட போய் பார்க்குறா. அங்கே பாய் ஃப்ரெண்டோட டேட்டிங்க்கு போன வந்த ஜியோஜின் வயிற்றுல பெரிய காயத்தோட என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கதறா. இது எல்லாத்தையும் வேனுக்குள்ளே இருந்து சத்தமே இல்லாமல் கில்லர் பார்த்துட்டு இருக்கான். ஜியோஜினை காப்பாற்ற கியோமி ட்ரை பண்ணப்போ உன்னை உசுரோட விடக்கூடாது, கொலை பண்ணிடணும்னு ஓடி வந்து கியோங்மி மேலே அந்த கில்லர் பாயிறான். உடனே வயிற்றுல காயமே பட்டிருந்தாலும் தனக்கான வந்த பொண்ணு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு ஜியோஜின் கில்லரை தள்ளி விட்டுட்டு கியோங்மியை தப்பிக்க விட்டுறா. பட் இதை விடாத கில்லர் கியோங்மியை விடாமல் திரத்தி போகிறான். அவளும் ஓடி போய் அவள் அம்மா கிட்ட போயிட்டுறா. வாய் பேச முடியாத அந்த ரெண்டு பேரும் அங்கே இருக்க எமர்ஜென்சி பட்டன் அழுத்தி போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அவங்க போலீஸை கூப்பிட்டதை பார்த்துக்கிட்டே இருந்த கில்லர் உடனே வண்டிக்குள்ளே போய் டக்குன்னு ட்ரெஸ்ஸை மாற்றி கோட்டு சூட்டோட அந்த இடத்துக்கு வரான். இப்போ அந்த இடத்துக்கு போலீஸும் வருது. அந்த கில்லர் அப்புறம் கியாங்மி அவள் அம்மா மூணு பேரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் போலீஸுக்கு இந்த கில்லர் மேலே துளி கூட சந்தேகம் இல்லை. ஸ்டேஷனில் போய் எழுத்து மூலமாக அங்கே இரத்த காயத்தோடு கிடக்க ஜியோஜினை பற்றி புகார் கொடுக்குறா கியோமி. அந்த நேரம் ஜியோஜின் எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு தான் போட்டிருக்கா. ஸோ அப்புறமா ஜியோஜின் பார்ட்டிக்கு போய் ரொம்ப நேரமாக வராதனால அவங்க அண்ணன் அவளை தேடி ஸ்டேஷனுக்கு வராரு. ஆனால் கியோமியோட அம்மாவுக்கு இந்த கில்லர் மேலே ஒரு சந்தேகமாக இருக்குது. அதை தன்னோட பொண்ணு கியோமிக்கு சைகை மூலமாக சொல்கிறாங்க. ஆனால் அவள் அதை நம்ப மாட்டேங்கிறா. பட் இது எல்லாத்தையுமே அந்த கில்லர் பார்த்துட்டு இருக்கான். இவங்க அம்மாவுக்கு இவன் மேலே சந்தேகம் வந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருது. இப்போ ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு போலீஸ் ஆஃபீஸர் தம் பற்ற வைக்கிறதுக்காக ஸ்டேஷனை விட்டு வெளியே போகிறாரு. அதே நேரம் ஜியோஜினோட அண்ணன் ஜான் டாக் அவரோட தங்கச்சியை பற்றி எல்லார்ட்டையும் விசாரிச்சிட்டு இருக்காரு. இந்த நேரம் பார்த்து கில்லரோட கையில் இருந்த ஃபோனில் ஜியோஜினோட ஃபோட்டோ இருக்கிறத கியாமியோட அம்மா பார்த்துட்றாங்க. இப்போ ஜான் டாக்கும் கில்லர் மேலே லேசாக சந்தேகம் வருது. இதை புரிஞ்சுக்கிட்ட கில்லர் பேக்குள்ளே இருந்து கத்தி எடுத்து முதல்ல ஒன்றை கொடுறேன்டான்னு ஜியோஜினோட அண்ணன் ஜான் டாக் மேலே கத்தியை வச்சு கொலை பண்ண பார்க்குறான். பட் சண்டைக்கு கொஞ்சம் பயப்படாத அந்த அண்ணன் கில்லரை சாத்து சாத்துன்னு சாத்தி கத்தி அவன் கழுத்துலேயே வச்சு என் தங்கச்சி எங்கே வச்சிருக்கேன்னு சொல்கிறான்னு கேட்குறாரு. அந்த நேரம் பார்த்து போலீஸ் உள்ளே வராங்க. போலீஸ் கண்ணுக்கு ஜியோஜினோட அண்ணன் தங்கச்சி போன துக்கத்துலையும் கவலையிலையும் ஸ்ட்ரெஸ்லையும் இப்படிலாம் நடந்துக்கிறாருன்னு இவரை பிடிச்சி கட்டி வச்சுட்டு கில்லரை போக விட்டுறாங்க. அவன் போன பிறகு தான் தெரியுது நாம் வளமை போலயே கல்லனை தப்பிக்க விட்டுட்டு நிரபராதிகளை பிடிச்சி வச்சுருக்கோன்னு. அப்புறமா போலீஸே இவங்க மூணு பேரையும் வண்டியில் கொண்டு போய் அவங்க வீடுகளில் விட்றாங்க. ஆனாலும் ஜான் டாக் வீட்டுக்கு போகாமல் அந்த ஏரியா முழுவதும் அவர் தங்கச்சியை தேடி திரிகிறாரு. இப்போ கியாங்மியும் அவளோட அம்மாவும் மட்டும் தனியாக வீட்டில் இருக்காங்க.
நைட்டு மிட் நைட்டை தாண்டிடுச்சு. இந்த இரவு அவங்களுக்கு ரொம்ப பயங்கரமானதாக இருக்குது. இந்த நேரம் பார்த்து கதவு டாக் டாக்னு பலமாக அடிக்கிற சத்தம் கேட்குது. கதவை திறக்க வேணான்னு அம்மா சொல்ல, இல்லை யாருன்னு பார்ப்போன்னு கியோமி முள்ள கதவை திறந்து பார்க்குறா. ஆமாம், அங்கே அவங்க அம்மா வேலை செய்கிற துணி கடையோட ஓனர் தையலுக்கு வந்த உடுப்பெல்லாம் அம்மா வீட்டில் தச்சு வச்சுருக்காங்க. அதை வாங்கிட்டு போக வந்திருக்காங்க. ஸோ அந்த துணியெல்லாம் கொடுத்துட்டு வரத்துக்கு கியாங்மியோட அம்மாவும் ஓனரோடைய கிளம்பிடுறாங்க. இவளை வீட்டுக்குள்ளே வீட்டை பூட்டிட்டு பத்திரமா இருக்க சொல்லிட்டு. இப்போது யாரும் இல்லாத நேரம் பார்த்து வீட்டுக்கு வர லைனை கட் பண்ணிவிட்டு கரண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கல்லை வீட்டுக்குள்ளே நுழைய பார்க்குறான். கம்பியை வச்சு வீட்டு லொக்க அந்த கில்லர் திறக்கிறான். இவக்கு காது கேட்காதனால பாவம் புள்ள ஒன்றுமே தெரியாமல் உட்காந்துட்ருக்கா. இப்போ வீட்டுக்குள்ளே ஏதோ வித்தியாசமாக இருக்கிறத உணர்ந்த அவ உள்ளுக்கு கில்லர் இருக்கிறத பார்த்துட்டு ஓடி போய் கதவை சாத்திக்கிறா. ஆனாலும் அவன் ஓடி வந்து கதவை அடைச்சி உடைக்க ட்ரை பண்ணுறான். இந்த நேரம் பார்த்து அவ போலீஸ் ஸ்டேஷனில் மீட் பண்ண ஜான் டாக்கு மெசேஜ் போடுறா. அவர் தான் நம்ம ஜியோஜினோட அண்ணன். கில்லர் வீட்டில் தான் இருக்கான், உடனே வந்து என்னை காப்பாற்றுங்கன்னு அந்த மெசேஜ் அவ போடுறா. கடுப்பான அந்த கில்லர் உடனே கோடரியால் அடித்து கதவை உடைக்கிறான். வேற வழி இல்லாமல் அவ ஜன்னலை திறந்து கீழே குதிச்சு தப்பி ஓடுறா. ரெண்டு பேரும் உசைன் போல்ட்டே மிஞ்சிடுவாங்க போல் அவ்வளோ வேகமாக ஸ்ட்ரீட்டை சுற்றி சுற்றி ஓடுறாங்க. முடிஞ்ச அளவு உசுரை காப்பாற்றிக்க வேகமாக ஓடுற கியோமி ஓடி போய் ஒரு முட்டு சந்தில் மாட்டிக்கிட்டா. அதே நேரம் இவளோட மெசேஜை பார்த்துட்டு இவளை காப்பாற்ற அந்த இடத்துக்கு ஜான் டக்கும் வந்துடுறாரு. இப்போ கில்லர் அவர் ஒரு டீல் பேசுகிறான். உனக்கு இவ வேணுமா இல்லை நீ உன் தங்கச்சியை காப்பாற்றணுமா நீ தான் முடிவு பண்ணணும்னு. உன்னோட தங்கச்சி உனக்கு வேணும்னா அவள் இந்த கியோமியோட வீட்டில் தான் இருக்கா, போய் முதல்ல அவனுக்கு உன் தங்கச்சியை காப்பாற்றுன்னு சொல்கிறான். என்ன இருந்தாலும் ஒரு அண்ணனுக்கு தங்கச்சி பாசம் தானே அதிகமாக இருக்கும்னு வேறு வழி இல்லாமல் இவளை விட்டுட்டு தங்கச்சியை காப்பாற்ற இவ வீட்டுக்கே ஓடுறான் அண்ணன். பட் அங்கே தங்கச்சி இல்லை. அந்த நேரம் பார்த்து நீ என்ன என்னை ஏமாற்ற பார்க்குறியான்னு அண்ணன் கில்லருக்கு கால் பண்ணுறாரு. இதே நேரம் அவளை கொல்றதுக்கு அவளை தலையை கீழே போட்டு அவள் மேலே ஏறி கத்தியை கழுத்தில் வச்சிட்ருக்கான். அந்த நேரம் பார்த்தா ஜோன் டோக்கோட கோல் கில்லருக்கு வருது. கோலை ஆன்சர் பண்ண அப்படியே கையில் ஃபோன் எடுக்கிறான். அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிட்ட கியோமி அங்கே இருக்க மண் எடுத்து கில்லர்ட கண்ணிலே அடிச்சுட்டு ஓடமாக டவுனுக்குள்ளே ஓடிடுறா. தப்பி ஓடும்போது கில்லரோட சின்ன கத்தியையும் உருவிட்ட தான் ஓடுறா. வாய் பேச முடியாத அவ டவுனுக்குள்ளே போய் ஆக்கள்கிட்ட இவ ஆபத்தில் இருக்கிறத சொல்ல ட்ரை பண்ணுறா. ஆனால் யாருமே அவரை புரிஞ்சிக்கலை. அதே நேரம் கில்லரும் பின்னாலேயே வந்துடுறான். ஸோ ஆக்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகி இருக்கும்போது கில்லர் சொல்கிறான், இவ என்னோட தங்கச்சி, அவள் மனநிலை பாதிக்கப்பட்டவ, ஸோ அதை யாரும் கண்டிக்காதீங்கன்னு. ஸோ மக்களும் கில்லர் சொல்கிறத நம்பிடுறாங்க. ஆனாலும் அங்கேருந்து தப்பிச்சு ஓரமாக ஒரு இடத்துல போய் பதுங்குறா. இதை தூரமாக இருந்து பார்த்துட்டு இருந்த ரெண்டு ஆர்மி ஆஃபீஸர்ஸ் இவளை அப்படியே அலைக்கா தூக்கிட்டு வந்து இந்தா உன் தங்கச்சி தப்பி போக பார்த்தா நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோன்னு கில்லர்கிட்டே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ வேறு வழியே இல்லாமல் அவள் பாவமாக அவள் பாசையில் கில்லர்கிட்ட கெஞ்சி கதறா.
நான் வாழணும், தயவு செய்து என்னை விட்டுருன்னு. இந்த கதறலுக்கே ஒரு நிமிஷம் டயர்டான கில்லர் அவரை இழுத்துட்டு ஒரு முட்டு சந்துக்குள்ளே போகிறான். நீ இப்படியெல்லாம் பண்ணால் நான் உன்னை விட்டுருவேன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துக்கு வந்த ஜான் டாக் அந்த கில்லரை அடித்து சாத்துறாரு. இப்போ உடனே அவன் கீழே விழுந்து மயங்குற மாதிரி கிடக்கான். இந்த நேரம் பார்த்து போலீஸ் கியோமி சொன்ன தகவலை வச்சு அங்கே அடிபட்டு கிடந்த இவரோட தங்கச்சி ஜியோஜினை காப்பாற்றிடுறாங்க. இப்போது மயக்கத்தில் இருந்த மாதிரி நடித்த அந்த கில்லர் அங்கேருந்து எழும்பி அங்கேருந்து ஒரு பொருளை எடுத்து அப்படியே ஜான் டோக்கோட தலையில் தாக்கிடுறான். தாக்கிட்டு, இன்னைக்கு நான் யாரையாச்சும் கொன்னே ஆவேன்னு சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டீங்க, ஆனால் உங்கள் அம்மாவை நான் கொலை பண்ணுவேன்னு கியோமியோட அம்மாவை கொலை பண்ண போகிறான். அவங்க அம்மா டவுனுக்குள்ளே இருக்காங்க. ஸ்ட்ரீட் ஃபுல்லாக ஒரே சனமாக இருக்குது. இப்போது தன்னோட உசுரே போனாலும் பரவாயில்ல, ஆனால் அம்மாவை காப்பாற்றணுன்னு அந்த கில்லரோட சின்ன கத்தி கையில் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு வேகமாக ஓடுறா கியோமி. ஓடி போய் கில்லரை கட்டி பிடிச்சி கத்தியை வயிற்றுல வச்சு அழுத்துறா. ஆமாம், கத்தி இறங்கிடுது. ஆனால் கில்லரோட வயிற்றுல இல்லை, கியோமியோட வயிற்றுல. புரியலைல்ல? அந்த நேரம் பார்த்து கில்லரும் கத்தியை பிடிச்சிடுறான். உடனே அங்கேருந்து அந்த கியோமி அப்படியே கீழே விழுறா. கியோமி கீழே விழுந்ததும் வயிற்றுலேருந்து ரத்தமாக கொட்டுது. ஆனால் கத்தி கில்லரோட கையில். இப்போ அங்கே இருந்த மக்கள் எல்லாமே இவன் தான் கொலை பண்ணான்னு ஒத்துக்கிட்டாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அவன் டென்ஷன் ஆகுறான். இப்போ காயத்தோட கீழே விழுந்திருக்க கியோமி நீ தோத்துட்டதான்னு அவனை பார்த்து சிரிக்கிறா. இதில் கடுப்பான கில்லர், இல்லடி நான் உன்னை கொன்னே ஆகுவேன்னு அவன் மேலே பாய வாரான். உடனே அங்கிருந்த போலீஸ் ஷூட் பண்ணதில் அந்த கில்லர் அந்த இடத்துலயே சாகுறான். அப்புறமா கியோமியோட அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே கியோமியும் அம்மாவும் ஃபிஜி தீவுக்கு போகிறாங்க. இந்த முறை அவங்க ரெண்டு பேரும் தனியாக போகல, அவங்களோட ஜான் டொக்கும் அவரோட தங்கச்சி ஜியோஜினும் சேர்ந்து போகிறாங்க. 4 பேரும் சேர்ந்து சந்தோஷமாக ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதோட இந்த படம் முடியுது. தொடர்ந்து இந்த மாதிரி சூப்பரான படங்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நினைஞ்சிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.